நாகம் வழிபடும் சிவன் கோவில். இன்று நாம் பார்க்கவிருக்கும் இந்த கோவிலுக்கு தினமும் ஒரு பாம்பு வந்து சிவனை வழிபடுகிறது. பொதுவாக இந்தியாவில் இருக்கும் கோவில்களில் வழிபாட்டிற்கு வெவ்வேறு விதிகள் இருக்கிறது. இருந்த போதும் இது போன்ற கோவிலில் பெரும்பாலும் மனிதர்கள் மட்டுமே வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் இன்று நாம் பார்க்க போகும் இந்த கோவிலானது சற்றே வித்தியாசமானது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா அருகே இருக்கக்கூடிய சலமாபாத் கிராமத்தில் ஒரு பழமையான சிவன் கோவில் ஒன்று இருக்கிறது. இந்த கோவிலில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாம்பு ஒன்று சிவபெருமானை வழிபட்டு வருவதாக நம்பப்படுகிறது. இந்த பாம்பு கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் இந்த கோவிலில் வந்து மகாதேவனை தரிசனம் செய்கிறது. காலை சரியாக பத்து மணிக்கு கோவிலுக்கு வரும் இந்த நாகம் சிவலிங்கத்தின் முன் அமைதியாக இருந்து தரிசனம் செய்துவிட்டு மதியம் மூன்று மணிக்கு மேல் கோவிலை விட்டு சென்றுவிடும். கோவிலுக்கு வந்து இந்த நாகத்தை பார்க்க மக்கள் ஆர்வத்தோடு காத்திருப்பார்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இந்த நாகம் யாரையும் துன்புறுத்தவில்லை. இந்த கோவிலுக்கு பாம்பு வருகிறது என்ற செய்தி மக்களிடம் தீயாக பரவிய பிறகு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வரத் தொடங்கினார்கள். இந்த சிவன் கோவிலில் பாம்பு நுழைந்த பிறகு கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் மக்கள் கோவிலுக்கு வெளியே நின்று இந்த பாம்பை தரிசனம் செய்வார்கள். நாகம் சிவனை தரிசனம் செய்த பிறகுதான் பொதுமக்கள் வழிபாட்டிற்காக இந்த கோவில் திறக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களும் இந்த நாகத்தை பார்த்து பயப்படுவது கிடையாது. மகா சிவராத்திரி அன்று இக்கோவிலுக்கு வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக நம் இந்தியாவில் அமைந்திருக்கும் கோவில்கள் பலவற்றில் பக்தி மட்டுமல்ல, பல அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்திருக்கிறது. இது போன்ற கோவிலை பற்றி தெரிய வரும்போது பலருக்கும் அது வியப்பை ஏற்படுத்தும். இது போன்று பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கிய கோவில்தான் குஜராத்தில் அமைந்திருக்கும் ஒரு சிவன் கோவில். ஸ்தம்பேஸ்வர மகாதேவ் கோவில் என்று அழைக்கப்படும் இந்த கோவிலானது ஒரு நாளைக்கு இரண்டு முறை மட்டுமே பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்படுகிறது. மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படும் இந்த சிவன் கோவில் கடலுக்கு அடியே தோன்றி மறையும் அதிசய கோவிலாக இருந்து வருகிறது. அரபிக் கடலின் கரையில் அமைந்திருக்கும் இந்த சிவன் கோவில் கடலில் அலை இருக்கும் போது மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும். அதிக அலை ஏற்படும் போது இந்த கோவிலானது கடலுக்கு அடியே மூழ்கிவிடும். இப்படியாக இந்த கோவிலானது ஒரு நாளில் இரண்டு முறை மட்டுமே தெரிவதால் அப்போது மட்டுமே பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து செல்கிறார்கள். இந்த கோவிலின் கட்டடக்கலை பற்றி பலரும் வியந்து பாராட்டி வருகிறார்கள். இந்த கோவிலுக்கு எதிரே இருக்கும் ஆசிரமம் ஒன்றில் பக்தர்கள் தங்குவதற்கு அறையும் இலவசமாக உணவும் தரப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த ஊரில் இஸ்லாமிய மக்கள் அதிகம் வசிக்கிறார்கள். அவர்களும் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு தங்களால் முடிந்தவரை பல உதவிகளை செய்கிறார்கள். எனவே இந்த கோவிலானது மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. புராணங்களின்படி இந்த கோவிலில் இருக்கும் சிவலிங்கமானது முருகரால் நிறுவப்பட்டது. தாரகாசுரனை கொன்ற பிறகு கார்த்திகேயன் குற்ற உணர்வோடு அலைந்து திரிந்தாராம். அப்போது சாமானியர்களை வைத்து வந்து அரக்கனை கொன்றதில் எந்தவித தவறும் கிடையாது என்று மகாவிஷ்ணு அவருக்கு எடுத்துரைத்தார்.
இருப்பினும் கார்த்திகேயன் ஒரு சிவபக்தனை கொன்ற பாவத்தை போக்க விரும்புகிறார். எனவே விஷ்ணு பகவான் அவருக்காக சிவலிங்கத்தை நிறுவ முருகப்பெருமான் அந்த இடத்தில் பிரார்த்தனை செய்து தன் பாவங்களை போக்கிக் கொண்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராம்கர் மாவட்டத்தில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான கோவில் ஒன்று இருக்கிறது. இது டூட்டி ஜர்னா மந்திர் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் இந்த கோவிலில் கங்கா தேவியால் வழிபாடு செய்யப்படுவது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. இங்கு கங்கா தேவியே சிவலிங்கத்தின் மீது தண்ணீரை ஊற்றுவதாக நம்பப்படுகிறது. மற்றொரு சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால், இங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களும் வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் சிவலிங்கத்தின் கீழ் நீர் ஓடுமா. இந்த நீரோடை நேரடியாக சிவன் மீது விழுகிறது. கங்காதேவி சிவபெருமானுக்கு ஜலாபிஷேகம் செய்வதாக இப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் இந்த நீரோடையின் உண்மையான ஆதாரத்தை எப்போது வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இப்பகுதியில் ரயில் பாதை அமைக்க நிலத்தில் குழி தோண்டிய போது நிலத்தின் அடியே ஒரு கோவில் மேற்கூரை கண்டறியப்பட்டது. இதை பார்த்து ஆங்கிலேயர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். அதன் பிறகு இந்த கோவிலை பற்றி அறிய இந்த நிலத்தை முழுமையாக அவர்கள் தோண்டிய போது நிலத்தின் கீழ் பிரம்மாண்டமான சிவன் கோவில் இருப்பது தெரிய வந்தது. அதோடு இந்த கோவிலுக்குள் சிவலிங்கம் இருப்பதையும் பார்த்தார்கள். இந்த சிவலிங்கத்தின் மேலே தொடர்ந்து தண்ணீர் வந்து கொண்டிருந்த கங்காதேவியின் சிலையை பார்த்து அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆச்சரியமூட்டும் விடயம் என்னவென்றால், இந்த கோவில் கண்டறியப்பட்டதிலிருந்து இன்று வரை கங்காதேவியின் கையிலிருந்து எப்போது வரை தண்ணீர் வழிந்த வண்ணம் இருக்கிறது. இந்த கோவிலுக்கு அருகே ஒரு நதி ஓடுகிறது. அது கோடை காலத்தில் வறண்டு போகும். இருந்த போதும் இந்த கோவிலுக்குள்ளிருந்து வரும் நீரானது எப்போதுமே வறண்டது கிடையாது. இந்த கோவிலில் இருக்கும் நீர் ஆதாரத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சிவலிங்கத்தின் மீது விழும் நீரை பக்தர்கள் பிரசாதமாக ஏற்று தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். இந்த நீரை குடித்தவுடன் மனம் சாந்தி அடைந்து எல்லா விதமான துன்பங்களையும் எதிர்த்து போராடும் வலிமையை பெறுகிறது. தினமும் வளரும் அதிசய நந்தி கோவில். நமது பாரத தேசத்தில் லட்சக்கணக்கான கோவில்கள் இருக்கிறது. இதில் ஆயிரக்கணக்கான பல கோவில்கள் பல சிறப்பம்சங்களை கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அதிசயமான கோவிலானது ஆந்திர மாநிலம் கர்னூல் அருகே அமைந்திருக்கிறது. இந்த கோவிலானது யாகந்தி உமா மகேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த சிவன் கோவிலில் இருக்கும் நந்தியின் சிலை அளவானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தொல்லியல் துறையும் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த கோவிலானது பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் அரசன் ஹரிஹர புக்கர் என்பவரால் கட்டப்பட்டது. கர்னூல் எங்கதி உமாமகேஸ்வரர் கோவிலில் சிவபெருமானுக்கு எதிரே இருக்கும் நந்தி சிலையின் அளவானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அதை சுற்றியிருக்கும் தூண்கள் ஆற்றப்பட்டு விட்டன. இந்த நந்தியின் வளர்ச்சி காரணமாக வரும் காலத்தில் இன்னும் பல தூண்களை ஆற்ற வேண்டியிருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் சிவன் சன்னதிக்கு முன்னிருக்கும் பிரம்மாண்டமான நந்தி சிலையானது முன்பு சிறிதாகத்தான் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நந்தியின் சிலையானது ஒரு குறிப்பிட்ட அங்குலம் வளர்வதாக விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள்.
விஞ்ஞானிகள் இந்த நந்தி சிலை செய்யப்பட்ட கல்லானது விரிவடையும் தன்மை கொண்டது என்று நம்புகிறார்கள். இந்த நந்தியின் சிலை முன் வைக்கப்பட்ட பலகையில் முன்பு இந்த நந்தியை வலம் வரக்கூடிய அளவிற்கு இடம் இருந்ததாகவும் தற்போது இந்த சிலையின் அளவு பெரிதானதால் வலம் வர இடம் இல்லாமல் போய்விட்டதாகவும் எழுதப்பட்டுள்ளது. மலைகள் சூழ அழகிய இயற்கை காட்சிகளால் சூழப்பட்ட இந்த கோவிலில் அழகிய புஷ்கரணி அமைந்துள்ளது. இங்கு தொடர்ந்து தண்ணீர் பாய்கிறது. இந்த புஷ்கரணியில் ஆண்டு முழுதும் தண்ணீர் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்பது யாருக்கும் தெரியாது. இந்த கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் இந்த புனித நீரில் குளிப்பதை பக்தர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த புஷ்கரணி நீரில் குளிப்பதால் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. நெருப்பில் எரியும் சிவலிங்கம் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அதிசய சிவன் கோவில். அண்டை நாடான பங்களாதேஷ் இஸ்லாமிய நாடாக இருக்கும் நிலையில் பாகிஸ்தானை போன்று இங்கும் இந்துக்கள் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தப்படுகிறது. இருப்பினும் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பழங்கால சிவன் கோவிலை தரிசனம் செய்ய பக்தர்கள் தொலை தூரத்திலிருந்தும் வருகிறார்கள். இந்த கோவிலில் அக்னி குண்டம் ஒன்று இருக்கிறது. இங்கு தீச்சுடரானது அணையாமல் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கிறது. இதன் பின்னால் இருக்கும் ரகசியங்களை விஞ்ஞானியால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அக்னி குண்டத்தில் தீ எப்போதும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த தீச்சுடர் எங்கிருந்து வருகிறது என்பதை எப்போது வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன் விஞ்ஞானிகள் கூட இதன் பின்னால் இருக்கும் மர்மத்தை அறிய முடியவில்லை. பங்களாதேஷ் இந்து கவுன்சில் இந்த அதிசய சிவாலயத்தின் சில படங்களை சமீபத்தில் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டது. அதோடு அக்னிகுண்ட் மகாதேவ் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இந்த கோவிலானது மிகவும் பழமை வாய்ந்ததாக நம்பப்படுகிறது. அடிப்படைவாதிகளால் இந்த கோவிலுக்கு எந்தவித சேதம் ஏற்படக்கூடாது என்று இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கருதுகிறார்கள். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்த லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை தயவு செஞ்சு அவசியம் கீழே கம்பாஸை தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம கீழே கம்பாஸ்ல ஓம் நம சிவாயா என்று கம் பண்ணுங்க.